முன்னொரு காலத்தில் ராஜேந்திரன், கஜேந்திரன் என்கிற இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இரண்டு பேருக்கும் திருமணம் ஆகிவிட்டது. குழந்தைகளும் உண்டு. கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தார்கள். சகோதரர்கள் இருவரும் ஒற்றுமையாக மளிகை கடை ஒன்றை நடத்தி வந்தார்கள். அண்ணன் தம்பி இருவரும் ஒன்றுபட்டு உழைத்ததால் சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட கடை நாளடைவில் மொத்த விலை கடை அளவுக்கு உயர்ந்தது. அண்ணனான ராஜேந்திரன் சுயநலம் நிறைய கொண்டவன். அவன் தம்பியான கஜேந்திரன் அப்படி கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லவன். அண்ணன் என்ன சொன்னாலும் செய்யக்கூடியவன். அண்ணன் சொன்னால் அது சரியாக தான் இருக்கும் என்பது அவன் மனதில் வேத வாக்காகவே பதிந்துவிட்டது. ஒரு நாள் இரவு வேளையில் பலத்த மழை கொட்டியது. அண்ணன் தம்பி இருவரும் கடையை பூட்டிவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டார்கள். எல்லோரும் சாப்பிட்டு முடித்து படுக்க போகும் நேரம் வந்தது. திடீரென்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அண்ணன் ராஜேந்திரன் கதவை திறந்தான். வீட்டுக்கு வெளியே துறவி ஒருவர் நின்று கொண்டிருந்தார். துறவியை பார்த்ததும் முகம் சுழித்தான். இந்த நேரத்தில் இந்த ஆள் ஏன் இங்கே வந்து தொந்தரவு செய்கிறான் என்று மனதுக்குள் நினைத்தான். அவனது மனம் தனது வருகையை விரும்பவில்லை என்பது துறவிக்கும் புரிந்து போயிற்று. ஆனாலும் மனம் திறந்து அப்படி கேட்டார். மகனே, வெளியில் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. அக்கம் பக்கத்தில் மழைக்கு ஒதுங்க கூட இடமில்லை. உங்கள் வீட்டு திண்ணையில் ஒரு ஓரமாக படுத்துக் கொள்கிறேன். விடிந்ததும் அதற்கு மேல் துறவியை பேச விடவில்லை ராஜேந்திரன். இங்கேயெல்லாம் படுக்க கூடாது. இது ஒன்னும் ரோட்ல வரவங்க போறவங்க தங்குற சத்திரம் கிடையாது. ஏதாவது கோயில் குளத்தை தேடி போக வேண்டியது தானே என்று சொல்லிவிட்டு கதவை டமார் என்று வேகமாக சாத்திக் கொண்டான். துறவிக்கு ஒரு மாதிரியாக ஆகிவிட்டது. சரி, வேறு எங்காவது சென்று மழைக்கு ஒதுங்குவோம் என்று நினைத்து கொண்டே திரும்பி பார்த்தார். மழை நின்ற பாடில்லை. முன்பை விட இப்போது இன்னும் வேகமாக பெய்து கொண்டிருந்தது. உடுத்தியிருந்த ஒற்றை ஆடையும் நனைந்து போயிருந்ததால் நடுங்கிக் கொண்டிருந்தார் அந்த வயதான துறவி. மறுபடியும் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. இப்போது தம்பியான கஜேந்திரன் எட்டி பார்த்தான். சற்று நேரத்துக்கு முன்பு துறவியை அண்ணன் ராஜேந்திரன் சத்தம் போட்டு விரட்டியதை அவன் பார்த்து விட்டான். அதனால்தான் இவனே இப்போது வந்து கதவை திறந்தான். துறவியின் மனம் கஷ்டப்படுமே என்று எண்ணியவன் ஒரு பாத்திரத்தில் உணவை எடுத்துக்கொண்டு வந்திருந்தான். சுவாமி, இதற்கு முன்பு நீங்கள் பார்த்தது என்னுடைய அண்ணன் தான். அவன் எப்போதுமே அப்படிதான். அவன் சொன்னதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். எங்கள் வீட்டு திண்ணையில் தாராளமாக தங்குங்கள். நான் அண்ணனிடம் பேசிக்கொள்கிறேன் என்று சொன்னவன் தான் கொண்டு வந்த உணவு பாத்திரத்தை துறவியை நோக்கி நீட்டினான். அந்த துறவிக்கு இரவு சாப்பாடு கிடைக்கவில்லைதான். அதனால் பட்டினியோடு உறங்குவது என்கிற முடிவுக்கு தான் வந்திருந்தார். திடீரென்று கஜேந்திரன் ஒரு பாத்திரத்தில் உணவை நீட்டியதும் அந்த இறைவன் தன்னை இன்று பட்டினி போடவில்லை என்று நினைத்து கொண்டு அதை வாங்கினார். வீட்டு திண்ணையில் அமர்ந்து அந்த உணவை சாப்பிட்டார். வீட்டுக்குள் சென்ற கஜேந்திரன் சிறிது நேரத்தில் ஒரு பாய் மற்றும் போர்வையோடு திரும்பி வந்தான். அதற்குள் அந்த துறவி அவன் தந்த உணவை சாப்பிட்டு முடித்திருந்தார்.
சுவாமி, பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் திண்ணையில் படுத்தால் தூக்கம் வராது. இந்த வீட்டின் பின்பக்கம் காலி அறை ஒன்று உள்ளது. நீங்கள் அங்கேயே இன்று இரவு தங்கி ஓய்வெடுங்கள் என்று சொன்ன கஜேந்திரன் அந்த துறவியை அந்த அறைக்கு அழைத்துச் சென்று தான் கொண்டு வந்த பாய் மற்றும் போர்வையை அவரிடம் கொடுத்தான். பலத்த மழை கொட்டிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் தனக்கு இப்படி ஒரு அடைக்கலம் கிடைக்கும் என்று அந்த துறவி எதிர்பார்க்கவில்லை. கஜேந்திரனுக்கு பெரிய நன்றியை சொன்னார். மறுநாள் காலை சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே எழுந்து விட்டார் துறவி. இரவில் பெய்த பலத்த மழை இப்போது இல்லை. குளிர்ந்த காற்று இதமாக வீசிக்கொண்டிருந்தது. தனக்கு அடைக்கலம் கொடுத்த கஜேந்திரனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட தயாரானார் துறவி. மறுபடியும் அந்த சகோதரர்களின் வீட்டு கதவை தட்டினார். நேற்று முதலில் கதவை திறந்த அண்ணன் ராஜேந்திரனே இப்போது கதவை திறந்தான். எதிரில் துறவியை பார்த்த அவனுக்கு அதிர்ச்சி. அவன் பேச்சை ஆரம்பிக்கும் முன்பாக துறவியே பேசினார். மகனே, ஆத்திரம் வேண்டாம். நேற்று இரவு உன் தம்பி எனக்கு அடைக்கலம் கொடுத்தான். உண்ண உணவும் தந்தான். அவனுக்கு நன்றி சொல்லவே நான் இப்போது மறுபடியும் கதவை தட்டினேன். உன் தம்பியின் நல குணத்துக்கு நான் பெரிய பரிசு தர வேண்டும். இந்த ஓலைச்சுவடியை அவனிடம் கொடு. நான் கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு கொடு. இன்னொரு ரகசியம் ஒன்றையும் உன்னிடம் சொல்கிறேன். இந்த ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டுள்ள இடத்தில் தங்க புதையல் இருக்கிறது. அதை அவனை இழுத்து கொண்டு ஒரு ராஜாவை போல வாழச் சொல். இப்படி சொன்ன துறவி ஒரு ஓலைச்சுவடியை ராஜேந்திரன் கையில் கொடுத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தார். ஓலைச்சுவடியை வாங்கிய ராஜேந்திரன் தன்னுடைய படுக்கையறைக்கு வந்தான். மனைவி பங்கஜத்திடம் ஓலைச்சுவடியை காண்பித்தான். இருவரும் அந்த ஓலைச்சுவடியில் எழுதியிருந்ததை மாறி மாறி படித்தார்கள். ஆனியின் தலையோடு யானையின் கால் சேர்ந்தால் வரும் ஒரு மேடு, அங்கே தனமுண்டு அதை தேடு, கண்ணிரண்டு காலிரண்டு காதிரண்டு உன் கையும் இரண்டு எல்லாம் இரண்டே. அந்த ஓலைச்சுவடியில் இப்படி கவிதை போல எழுதப்பட்டிருந்தது. கணவன் மனைவி இருவரும் திரும்ப திரும்ப அதை படித்து பார்த்தார்கள். எங்கோ ஓரிடத்தில் புதையல் இருக்கிறது என்பதை தான் இந்த கவிதை குறிப்பிடுகிறது. ஆனால் அந்த புதையல் இருக்கும் இடம் பற்றிய விவரம் புதிர் போன்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதே என்று குழப்பமடைந்தார்கள். முதல் மூன்று வரிகளில் உள்ள இடத்தில்தான் அந்த பொக்கிஷம் இருக்கிறது என்கிற முடிவுக்கு வந்தார்கள். அதை மட்டும் ஒரு தாளில் தனியாக எழுதி கொண்டார்கள். பிறகு அந்த தாளை எடுத்துக்கொண்டு தம்பி கஜேந்திரன் அறைக்கு போனான் அண்ணன் ராஜேந்திரன். கஜேந்திரன் ரொம்ப நல்லவன் மட்டுமல்ல, அதி புத்திசாலியும் கூட. அதனால்தான் ராஜேந்திரன் அது பற்றி தன் தம்பியிடமே கேட்க முடிவு செய்தான். தம்பி, என் மனைவி புதிர்கேள்வி ஒன்றை என்னிடம் கேட்டாள். எனக்கு அதற்கான பதில் தெரியவில்லை. உனக்கு தெரிந்தால் சொல் என்று சொன்னவன் அந்த தாளை அவனிடம் கொடுத்தான். கஜேந்திரன் அதை வாசித்து பார்த்தான். ஆணியின் தலையோடு யானையின் கால் சேர்ந்தால் வரும் ஒரு மேடு என்று அந்த தாளில் எழுதப்பட்டு இருந்தது. இரண்டு மூன்று முறை அதை வாசித்தான்.
சரியான பதிலை கண்டுபிடித்து விட்டான். அண்ணா, இதற்கு சரியான விடை ஆனைமலை. என்னது, ஆனைமலையா? ஆச்சரியத்தோடு கேட்டான் ராஜேந்திரன். ஆமாம் அண்ணா, ஆணியின் தலையோடு என்பதில் ஆணி என்ற வார்த்தையின் முதல் எழுத்தான ஆவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் யானையின் கால் சேர்ந்தால் என்கிற வார்த்தையில் கடைசி எழுத்தான நையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது ஆ எழுத்தையும் நை எழுத்தையும் சேர்த்தால் ஆனை என்கிற விடை கிடைக்கிறது. மேடு என்பது மலைப்பகுதியை குறிக்கும். நம் ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஆனைமலையை இந்த புதிர் குறிக்கிறது என்று தெளிவாக விளக்கம் தந்தான் தம்பி கஜேந்திரன். இரு தினங்களுக்கு முன்பு நம் வீட்டில் இரவில் தங்கிய துறவி பரிசு என்று கூறி உன்னிடம் தரச் சொன்ன ஓலைச்சுவடியில்தான் இப்படி எழுதப்பட்டு இருக்கிறது என்று அவன் தன் தம்பியிடம் வாய் திறக்கவே இல்லை. ஒரு நாள் பௌர்ணமி தினத்தில் புதையலை தேடி ஆனைமலைக்கு போன ராஜேந்திரனும் அவனது மனைவி பங்கஜமும் அதை கண்டுபிடித்து விட்டார்கள். ஒரு மண்பானை நிறைய தங்க காசுகள் இருந்தன. புதையலோடு வீட்டுக்கு திரும்பிய அண்ணன் ராஜேந்திரன் அதை கஜேந்திரனுக்கும் அவன் மனைவிக்கும் தெரியாமல் மறைத்து வைத்தான். இப்போது கூட்டு குடும்பமாக இருப்பதால் இந்த நேரத்தில் அதை எடுத்து பயன்படுத்த முடியாது என்று யோசித்தவன் தன் தம்பியை வீட்டை விட்டு வெளியேற்றும் முடிவுக்கு வந்தான். ஏற்கனவே சுயநலம் கொண்டவன் இப்போது தம்பிக்கு துரோகம் செய்ய துணிந்தான். நம் இருவரின் பிள்ளைகளும் வளர்ந்து விட்டதால் தனி குடித்தனம் போக வேண்டிய கட்டாயம் தற்போது வந்துள்ளது என்று தம்பியிடம் சொன்னான். நீ சொன்னா சரியாகத்தான் இருக்கும் அண்ணா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் என்று சொன்னான் தம்பி கஜேந்திரன். அடுத்த நாளே சொத்துக்கள் பிரிக்கப்பட்டன. பெரிய மளிகை கடையையும் இப்போது இருக்கின்ற பெரிய வீட்டையும் எடுத்துக்கொண்டான் அண்ணன் ராஜேந்திரன். சமீபத்தில் புதிதாக ஆரம்பித்து பெரிய அளவில் ஓடாத சிறிய மளிகை கடையையும் நான்கு தெரு தள்ளி பயன்படுத்தாமல் வைத்திருந்த சிறிய வீட்டையும் தம்பி கஜேந்திரனுக்கு கொடுத்தான். அண்ணன் தம்பி இருவரும் தனி குடித்தன வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார்கள். அண்ணன் ராஜேந்திரன் கடையில் எப்போதும் போல் நல்ல வியாபாரம் நடந்தது. புதியலாக கிடைத்த தங்க காசுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக விற்பனை செய்து அந்த ஊரில் பிரம்மாண்டமான மாளிகை ஒன்றை கட்டினான். அண்ணன் ராஜேந்திரன் குடும்பம் செல்வ செழிப்பில் மிதந்து கொண்டிருக்க தம்பி கஜேந்திரன் வறுமையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தான். அவனது சிறிய மளிகை கடையில் ஈ ஓடாத குறையாகத்தான் வியாபாரமானது. நாட்கள் போக போக விற்பனை இன்னும் மந்தமானது. ஒரு கட்டத்தில் கடையை இழுத்து மூட வேண்டிய நிலையும் வந்தது. வேறு வேலையின்றி வீட்டில் முடங்கி கிடந்தான் ரொம்பவும் நல்லவனான கஜேந்திரன். கெட்ட எண்ணமும் சுயநலமும் கொண்ட ராஜேந்திரன் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருந்தான். நல்லவனான கஜேந்திரனுக்கு பொக்கிஷம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் துறவியின் விருப்பம். ஆனால் சுயநலம் கொண்ட ராஜேந்திரன் தன் உடன் பிறந்த தம்பிக்கு அதை கிடைக்க விடாமல் செய்தான்.
விதி அப்பாவியான கஜேந்திரன் வாழ்வில் இப்படி விளையாடியதிலும் ஓர் அர்த்தம் இருக்கதான் செய்தது. இருந்த மளிகை கடையை மூடி வீட்டுக்குள் முடங்கி கிடந்த கஜேந்திரன் மனைவியின் வழிகாட்டுதலில் பழைய பேப்பர், இரும்பு பொருட்கள் சேகரித்து விற்பனை செய்யும் காயலான் கடையை ஆரம்பித்தான். சுமாராக தான் வாழ்க்கை போனது. புதிய தொழிலில் கிடைத்த வருமானத்தில் பசியை மட்டுமே போக்க முடிந்தது. நான் என்ன பாவம் செய்தேன், என்னை ஏன் இப்படி தண்டிக்கிறாய் இறைவா என்று கஜேந்திரன் புலம்பாத நாட்கள் இல்லை. அவன் மனைவியும் மாற்றம் வேண்டி போகாத கோயில்கள் இல்லை. ஒரு நாள் அவன் கடைக்கு ஒரு வீட்டில் பயன்படுத்தப்பட்ட பழைய பொருட்கள் வந்தன. பொருட்களை பிரித்து வைத்துக் கொண்டிருந்த கஜேந்திரன் கையில் ஓலைச்சுவடி ஒன்று சிக்கியது. அதை எடுத்து பிரித்து படித்தான். ஆனையின் தலையோடு யானையின் கால் சேர்ந்தால் வரும் ஒரு மேடு, அங்கே தனம் உண்டு அதை தேடு. கண்ணிரண்டு காலிரண்டு காதிரண்டு உன் கையும் இரண்டு எல்லாம் இரண்டே என்று அந்த ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருந்தது. பெரிய மாளிகை வீட்டை கட்டிய ராஜேந்திரன் பழைய வீட்டில் பயன்படுத்திய பொருட்களை கயலான் கடைக்கு அனுப்பிவிட்டான். புதையல் இருக்கும் இடத்தை சொன்ன ஓலைச்சுவடியும் இனி உதவாது என்று முடிவு செய்து வீசி எறிந்து விட்டான். விதி வலியது அல்லவா? அந்த ஓலைச்சுவடி யாரிடம் முறையாக போய் சேர வேண்டுமோ அந்த இடத்தை நோக்கி இப்போது வந்துவிட்டது. சில மாதங்களுக்கு முன்பு நம் அண்ணன் இதைத்தானே ஒரு தாளில் எழுதி கொண்டு வந்து என்னிடம் காண்பித்தான். முதல் மூன்று வரிகளை மட்டும் எழுதியவன் நான்காவது வரியில் புதையல் இருக்கும் விஷயம் எனக்கு தெரியக்கூடாது என்பதால் தான் அதை மறைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டான் தம்பி கஜேந்திரன். இன்று அண்ணன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள திடீர் வளர்ச்சியின் பின்னணியில் இருப்பது தங்க புதையல்தான் என்பதையும் தெரிந்து கொண்டான். ஓலைச்சுவடியில் எழுதியிருந்ததை திரும்ப திரும்ப படித்து பார்த்தான். அவனுக்கு இன்னொரு விஷயம் புரிந்தது. கண்ணிரண்டு காலிரண்டு காதிரண்டு உன் கையும் இரண்டு எல்லாம் இரண்டே என்று எழுதப்பட்டு இருந்த பகுதியை படித்தபோது புதையல் இருந்த இடத்தில் இன்னொரு புதையல், அதுவும் அதைவிட இரண்டு மடங்கு பெரிய புதையல் இருக்கிறது என்பதையும் அறிந்தான். அடுத்த பௌர்ணமி தினத்தில் ஆனைமலைக்கு போனான். அண்ணன் ராஜேந்திரனுக்கு புதையல் கிடைத்த இடத்தை கண்டுபிடித்தான். அந்த இடத்தில் இன்னும் ஆழமாக தோண்டினான். அவன் எதிர்பார்த்தது போலவே இன்னொரு புதையல் அங்கே இருந்தது. ராஜேந்திரன் கண்டெடுத்த பானையை விட இரண்டு மடங்கு பெரிய பானை. அந்த பானை முழுவதும் தங்க காசுகள் இருந்தன. அதை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தான். மனைவியிடம் அந்த பொக்கிஷத்தை காண்பித்தான். நான் கும்பிட்ட கடவுள் நம்மை கைவிடவில்லை என்று கூறி அவள் ஆனந்த கண்ணீர் சிந்தினாள். அந்த தங்க காசுகளின் ஒரு பகுதியை முதலீடாக வைத்து அந்த ஊரிலும் சுற்று வட்டாரத்திலும் பெரிய மளிகை கடைகளை ஆரம்பித்தான் கஜேந்திரன். நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை வேலைக்கு அமர்த்தினான். சில மாதங்களில் அவன் வீட்டில் பணமழையே பெய்ய ஆரம்பித்தது. அரண்மனை போன்ற பெரிய மாளிகை வீட்டை கட்டினான். அங்கே குடும்பத்தோடு குடியேறினான்.
தனக்கு துரோகம் செய்த அண்ணனை காட்டிலும் பெரிய பணக்காரனானான் கஜேந்திரன். ஏன், அந்த சுற்று வட்டாரத்திலேயே பெரிய பணக்காரனாக உயர்ந்தான். அதே நேரம் தம்பி கஜேந்திரனுக்கு துரோகம் செய்த அண்ணன் ராஜேந்திரன் நிலைமை இன்னும் மோசமானது. தான் பெரிய ஜமீன்தார் என்கிற நினைப்பில் சூதாட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தவன் காலப்போக்கில் அதற்கு அடிமையாகி போனான். இருந்த சொத்துக்கள் அனைத்தையும் சூதாட்டத்தில் தொலைத்தான். மனைவியும் பிள்ளைகளும் மட்டுமே எஞ்சியிருந்தனர். உடன் பிறந்த தம்பிக்கு மட்டுமல்ல, அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யும் ஒவ்வொருவரின் இறுதிக்கட்ட நாட்கள் எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த கதையே மிகச்சிறந்த உதாரணம். அதே நேரம் இன்னொரு நல்ல பாடத்தையும் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. துரோகத்தால் வீழ்ந்த ஒவ்வொருவரும் அதையே நினைத்து நினைத்து வருந்தி துடிக்கிறார்கள். தங்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று கருதி முடங்கி விடுகிறார்கள். நமக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை எதிர்த்து நின்றால், தொடர்ந்து வெற்றியை நோக்கி பயணித்தால் இரண்டு மடங்கு வெற்றி கிடைக்கும் என்பதுதான் இந்த கதை நமக்கு சொல்லும் இன்னொரு செய்தி. நீங்களும் துரோகத்தின் வலையில் சிக்கி பெரிய படிப்பினையை கற்றிருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு செய்யுங்கள். உங்கள் படிப்பினை மற்றவர்களுக்கு பாடமாக அமையும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம aanmeegam anantham சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையோடு சந்திப்போம்.